அனைவருக்கும் வணக்கம். அரசு போக்குவரத்து கழகம் அந்த கண்டக்டர் டிரைவர் வேலைவாய்ப்பு, இது சம்மந்தப்பட்ட சில முக்கியமான அப்டேட்ஸு. இந்த வேலையில் கண்டக்டர் தனியாகவும் டிரைவர் தனியாகவும் அப்ளை பண்ணணும். ரெண்டு பேருக்கும் வந்து தனித்தனியாக அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை வழங்கணும். கண்டக்டர் வேலைக்கும் சரி, கண்டக்டர் வேலையாக இருந்தாலும் சரி, டிரைவர் வேலையாக இருந்தாலும் சரி, தனித்தனியாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கோரிக்கைகள் எழுந்திருக்கு. அதே சமயத்தில் இதுக்கு இப்போ வந்து நோட்டிஃபிகேஷனே வெளியிட்டுட்டாங்க, அப்ளை பண்ணுறாங்க, இந்த மாதிரியான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. மற்றபடிக்கு பார்த்திங்க அப்படின்னாக்கா நீதிமன்றம் மூலமாக இந்த நோட்டிஃபிகேஷனை ஸ்டே ஆர்டர் வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் நோட்டு இன்னும் விரைவில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அதுக்கு உண்டான அப்டேட் கிடச்சிரும். ஸோ நீதிமன்றம் மூலமாக இது ஒரு ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா, மிகப்பெரிய அளவிலே சென்னையிலே ஒரு போராட்டம் ஒன்று நடத்த போகிறாங்க என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ அந்த போராட்டத்துக்கான ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ ஆயிரக்கணக்கான இப்போவே பார்த்திங்க அப்படின்னாக்கா ஆயிரக்கணக்கான டிரைவர்கள் மற்றும் கண்டக்டர்கள் வந்து இதற்குண்டான ப்ராசஸ் வந்து இறங்கியிருக்காங்க. இதற்கு முதல் கட்டமாக பார்த்திங்க அப்படின்னாக்கா இன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வழக்கறிஞர்களுடன் காவல் நிலைய ஆணையரை சந்தித்து எங்களுக்கு வந்து போராடுவதற்கு அனுமதி வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு உண்ணாவிரத போராட்டமாக இருக்கும். ஒரு டூ டேஸ் இல்லைன்னா ரெண்டு இல்லைன்னா மூணு நாட்கள் போராடுற மாதிரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயத்த தகவல்கள் சொல்கிறாங்க. ஆனால் காவல்துறை அவ்வளோ அனுமதி தருவாங்களான்னு தெரில. மேபி அடையாள போராட்டம் மாதிரி ஒன் டேக்கு அனுமதி தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பா இன்றைக்கி போய் பார்க்குறாங்க, அது ஒரு நல்ல விஷயந்தான். பொதுவாகவே கண்டக்டர் மற்றும் டிரைவர் தான் தனித்தனியாக தான் எடுக்கணும், அதுதான் வந்து ஒரு பாசிபிளும் கூட. இப்போ ஒரு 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 வழித்தடத்தில் கண்டக்டரும் டிரைவர் ரெண்டு பேர் இருந்தால் தான் பேருந்து இயக்கும்போது ஏதாவது இஷ்யூ அப்படின்னும் போது உடனடியாக ஹேண்டில் பண்ண முடியும். டிரைவர் ஒருத்தர் தான் இருக்கார் அப்படின்னும்போது அந்த பிரச்சனை அல்லது பயணிகளால் ஏற்படும் பிரச்சனை அல்லது பயணிகள் தவிர்த்து சமூகத்தில் வெளி இடத்துலேருந்து வரக்கூடிய இஷ்யூஸு அந்த மாதிரி விஷயத்த டிரைவர் ஒருத்தரே வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது அது ரொம்ப சிக்கலாக இருக்கும் என்ற அடிப்படையில் தனித்தனியாக தான் நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல கோரிக்கைகள் எழுந்துகிட்ருக்கு. ஆனால் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு உடனடியாக தீவிரமாக இந்த நோட்டிஃபிகேஷனை கேன்சல் பண்ண வைக்கணும். அதே மாதிரி நியூ நோட்டிஃபிகேஷன் தனித்தனியாக வெளியிடணும் அப்படின்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. பார்ப்போம், அதுக்கு உண்டான ப்ராசஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. சென்னையில் நடக்கக்கூடிய போராட்டமானது மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும் அப்படின்னாக்கா திரளாக வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறது தான் இது. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் வந்து எல்லாம் டீம் டீமாக ஜாயின் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வாட்ஸ்அப்.